அனைவருக்கும் வணக்கம். நல்லா கைதட்டலாம். சத்தமா வேண்டாமா? இருபது வருஷமா ஏவிஎம் ஸ்டுடியோ காம்பவுண்டில் இருந்து எங்களை எல்லாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கிற ரகு அவர்களுக்கு இப்போ தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுக்காக ஒரு தடவை கைதட்டு. இருபது வருஷம் காத்துக்கிட்டாங்க. முதல்ல நான் காலம் கடந்து வந்ததுக்காக உங்கள் எல்லாத்தையும் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு முன்னாலே எங்களுக்கெல்லாம் காட்ஃபாதராக இருந்த ஐயா அமைச்சர் ராஜாராம் அவருடைய சகோதரர் காந்தாராவ் சார் இங்கே உட்கார்ந்துருக்காரு. அந்த பயத்தோடையே மேடைக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு விமர்சனம் பண்ணுறதுல தமிழகத்திலேயே முதல்ல இருக்கிறவர் ராஜா சார் சாருடைய சகோதரர் டாக்டர் காந்தாராஜ் அவர்கள், அரசியல் விமர்சகர். அவருக்காக ஒரு தடவை கைதட்டிருங்க. இல்லாட்டா உங்களையும் என்னையும் ரகுவையும் சேர்த்து விமர்சனம் பண்ணிடுவார். அந்த விமர்சனத்தில் உண்மை இருக்கும், பொய் இருக்காது. எதையும் தைரியமாக சொல்லுவார். மனசில் என்ன இருக்கோ அதை போட்டு விமர்சனமாக சொல்லுகிற அந்த பெருமிக ஐயா டாக்டர் காந்தராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள், வாழ்த்துக்கள். பெருமாள் கிரியேஷன்ஸுடைய தயாரிப்பில் அறியாத பசங்க அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு இசை, கதை, திரைக்கதை, டைரக்ஷன், நடிப்பு அப்படின்னு எல்லா துறையிலையும் பொறுப்பேற்றுக்கிட்டு ரகு அவர்கள் அறிமுகம். அங்கே இருக்கிறதுக்கான கை தட்ட மாட்டீங்க. ரகு வர வளர வேண்டும், மிகப்பெரிய வெற்றிகளை பெற வேண்டும் என்ற உத்வேகத்தோடு அவரை வாழ்த்துவதற்காக வந்திருக்கிறேன். எதையும் துடிப்பாக செய்யக்கூடியவர், விரும்பி செய்யக்கூடியவர், தெரிந்து செய்யக்கூடியவர். ஆகவே நிச்சயமாக அவர் இயக்குகிற, அவர் தயாரிக்கிற இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று நான் மட்டுமல்ல உங்களையும் சேர்த்து கொண்டு வாழ்த்துகிறேன்.
ம் இதுதான் எனக்கு புரியுது. திருமதி பவுனம்மாள் பா இளஞ்செழியன் அவங்கள ஒரு தடவை பலமாக கைதட்டி பாராட்டி வாழ்த்துகிறேன். எங்களுடைய பிஆர்ஓ துளசி பழனிவேல் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். எங்களுக்கெல்லாம் பல படங்களுக்கு ஏவிஎம்மில் அவர் தான் பிஆர்ஓ. ஆகவே அப்படிப்பட்டவர் இங்கே வந்திருப்பதனால் இந்த இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கிறது என்பதை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். சொல்ல வேண்டும். ஏன்னா நான் எப்போவுமே திருக்குறள் சொல்லி தான் என்னுடைய உரையை முடிப்பேன். இப்போவும் எனக்கு இந்த விழாவில் சொல்கிறது நல்ல திருக்குறள் ஒன்று கிடைச்சிருக்கு. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு அப்படின்னு ஒன்னே முக்கால் அடியில் சொல்லிட்டு போயிட்டான். எந்த காரியத்தை செஞ்சாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சுட்டு அதில் களை இறங்கணும். இருபது வருஷம் இந்த மனுஷன் யோசிச்சு யோசிச்சு இன்னைக்கு களை இறங்கி இருக்காருன்னா எண்ணி துணிந்திருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். நான் ரொம்ப நேரம் பேசக்கூடாது, பேச முடியாது. ஆனால் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் உங்களிடத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நானும் அவரும் இருக்கிற இடம் ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்கள் உருவாக்கிய ஏவிஎம் ஸ்டுடியோ. அவர்கள் நல்லா கைதட்டுகளை உலகம் முழுதும் பெயர் பெற்றிருக்கிற நிறுவனம் ஏவிஎம்ஐ பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த மூணு எழுத்து, அந்த மூணு மூணு எழுத்தை உருவாக்குனவர் தான் ஏவி மெய்யப்பன். அவருடைய பிள்ளைகள் முருகன், குமரன், சரவணன், பாலசுப்ரமணியம், அவருடைய மகள் மீனா வீரப்பன், இவ்வளவு பேரும் அவருடைய வாரிசுகள். கிட்டத்தட்ட எண்பது ஆண்டு காலமாக ஸ்டுடியோவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கைதட்ட மாட்டீங்களா? எண்பது வருஷம் ஸ்டுடியோவை நடத்தியிருக்காங்க. இந்தியாவில் இருக்கிற அறுபது மொழிகளில் படங்கள் எடுத்து தயாரிப்பாளராக அகில இந்தியாவிலே இருந்திருக்கிறார். ஐயா ஏவிஎம் அவர்களுக்கு பிறகு நாங்கள் எல்லாம் வந்து இயக்கம் செய்து அதையும் தொடர்ந்து அந்த பணிகளை செய்து தயாரிப்பாளர்களாக பல படங்களை இங்கே ரகு சொன்னாரே, முரட்டுக்காளை, சகலகலாவல்லவன், நல்லவனுக்கு நல்லவன், நம்முடைய பாக்கியராஜ் அவர்கள் எடுத்த முந்தானி முடிச்சு, இப்படி படங்களையும் அவருடைய வாரிசு எடுத்து தந்தார்.
சடனாக கொஞ்ச நாளைக்கு முன்னால் இருந்து படம் எடுக்கிறத நிறுத்திட்டாங்க. சரவணன் சார்ட்டையும் குமரன் சார்ட்டையும் நான் போய், இவ்வளோ பெரிய ஸ்டுடியோ வச்சுருக்கோம், இவ்வளோ ஃப்ளோர், இவ்வளோ ஆட்கள், ஆட்கள்னு சாதாரண ஆட்கள் இல்லை, மூணு தலைமுறையாக ஏவிஎம்எல் வேலை செய்கிற கலைஞர்கள், பணியாளர்கள் எல்லாரும். அவங்களுக்கெல்லாம் என்ன அடுத்த வாழ்க்கை எப்படி? இப்படியே ஸ்டுடியோவை நஷ்டத்தில் நடத்திட்டு போனால் ஒரு நாளைக்கு நஷ்டமாக இருக்குது, ஸ்டுடியோவை மூடிடுவோம்னு சொல்கிற அளவுக்கு வந்துடுவீங்க. ஆகவே தயவு செஞ்சு எப்படியாவது படம் எடுங்க சார்னு போய் கேட்டால், முத்துராமன், நீங்கள் எங்களில் ஒருத்தர், எங்களுடைய சகோதரர், எங்களுடைய நல்லதுலையும் கெட்டதுலையும் பங்கு பெற்றவர், இங்கேயே வேலை பழகி இந்த ஸ்டுடியோலேயே டைரக்டர் ஆகி பல படங்களை இயக்கி கொடுத்துருக்கிறீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்கணும். ஆனால் எங்களால் முடியலை. ஆகவே உங்கள்கிட்டயே நாங்கள் ஒரு பதிலை எதிர்பார்க்குறோம். படம் எடுத்துட முடியும், ஆனால் அந்த படத்தை வியாபாரம் பண்ண முடியல. படத்தை எடுத்துட்டு நாமளே போட்டு பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? அந்த போடுற பணத்துக்கான பெரிய லாபம் வரணும்னு இல்லை, எல்லா லாபத்தையும் பார்த்துட்டோம். நஷ்டம் இல்லாமல் படத்தை ரிலீஸ் பண்ணணும். அதுக்கு நல்ல தயாரிப்பாளர்களை, நல்ல விநியோகஸ்தர்களை கண்டுபிடித்து எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் நிச்சயமாக படம் எடுக்கிறோம். படம் எடுக்க மாட்டோம்னு சொல்லலை, படம் எடுக்கிறோம், அதுக்கு வியாபாரம் பண்ண முடியலை. அந்த வியாபார தந்திரத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, நாங்கள் படம் எடுக்கிறோம்னு யார்? ஏவி மெய்யப்ப செட்டியாருடைய பிள்ளைகள் அவ்வளோ பேரும் அனுபவப்பட்டவர்கள், அப்பச்சியை அப்பச்சியிடம் பயிற்சி பயிற்சி பெற்றவர்கள். அவங்க சொல்கிறாங்க சொல்கிறாங்க இல்லை, பல வருஷமாக படமே எடுக்கலைங்கிறத வருத்தத்தோடும் வேதனையோடும் உங்கள் முன்னாலே பகிர்ந்து கொள்கிறேன். பத்திரிகையாளர்கள், கடைசி போன்ற பிஆர்ஓக்கள்லாம் இங்கே இருக்கா இருக்காங்க. அவங்க எல்லாரையுமே வச்சுட்டு சொல்கிறேன். ஆகவே படம் எடுப்பது கூட சுலபம், அதை வியாபாரம் செய்து லாபம் சம்பாதிப்பது என்பது மிகவும் கஷ்டமாக இருக்கு. ஆகவே ஐயா, நம்முடைய ஐயா அவர்கள் சொல்லுவார்கள், காந்தராஜ் அவர்கள் எல்லாத்த பற்றியுமே விமர்சனம் பண்ணுவாங்க. இதை பற்றி கூட அவர் விமர்சனம் பண்ணி இதுக்கு ஒரு விடிவு காலம் என்ன அப்படிங்கிறத அவர் சொல்லலாம். ஏன்னா எங்களுடைய படம் எப்போது வெளியானாலும் அவருக்கு மூணு தேட்டரில் அவர் ராஜாராம் சாருக்குன்னே சீட்டு போட்டு வச்சுருப்பாங்க.
முதல் நாள் அன்னைக்கே அந்த படத்தை போய் பார்த்துட்டு எங்களை எல்லாம் வாழ்த்தினாலும் வாழ்த்துவார், திட்டினாலும் திட்டுவார். என்னடா என்னடா எடுத்த முத்துராமான்னு கேட்பார். அந்த அளவுக்கு சினிமாவிலே அனுபவம் மிகுந்தவர் ராஜாராம் சார். அவருடைய சகோதரர் தான் நம்முடைய காந்தராஜ் அவர்கள். ஆகவே அவர்களெல்லாம் சேர்ந்து இந்த சினிமாவை காப்பாற்ற வேண்டும். அந்த காப்பாற்றுவதில் முதல் ஆளாக நம்முடைய ரகு அவர்களும் இருக்க வேண்டும். ஆகவே இந்த தொழிலை பொறுத்தளவு நஷ்டமான தொழில் கஷ்டமான தொழில் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நல்ல தொழில். அந்த தொழிலை முறைப்படி செய்து திட்டமிட்டு செய்தால் நிச்சயமாக வெற்றி படங்களை நம்மளால் கொடுக்க முடியும். அப்படித்தான் எஸ் எஸ் வாசன் அவர்கள், நாய் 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 நாகிரெட்டி அவர்கள், ஏவிஎம் அவர்கள் இவங்கெல்லாம் கொடுத்தாங்க. கை விரல் நுனியில இந்த துறைகளை பற்றிய விவரங்களை வைத்திருந்தார்கள். படம் எடுக்கணும்னு சொன்னால் நாங்கள்லாம் போய் அப்பச்சி நல்ல நாள் பூஜை போடுவோம். நல்ல நாள் எப்போ வேணாலும் வரும். ஸ்கிரிப்ட் எங்க, கதை எங்க, ஸ்கிரிப்டை கொண்டாந்து என் டேபிளில் வச்சு ஓகே வாங்கின பிறகு பூஜை போடுங்க அப்படின்னு அந்த ஸ்கிரிப்டுக்கு மரியாதை கொடுத்த மனிதர் அந்த தயாரிப்பாளர்கள். அந்த ஸ்கிரிப்ட் இருந்தால் தான் உன்னால் என்ன செலவு வரும், என்ன பட்ஜெட்டில் படம் எடுக்க முடியும், இதுக்கு யார் ஹீரோ, இதுக்கு யார் ஹீரோயின், இவ்வளவையும் திட்டமிட்டு எல்லாத்தையும் டேபிளில் வச்சு சொன்ன பிறகுதான் படத்துக்கு பூஜை போடவே செட்டியார் அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். ஆகவே எல்லாம் புரிஞ்சுக்குங்க. படம் எடுக்கும்போது ஸ்கிரிப்ட் தான் முக்கியம். அந்த ஸ்கிரிப்ட் இருக்கிறதுனால தான் நாங்கள்லாம் படைச்சிக்கிட்டு இருக்கோம். ஆகவே ரகுவுக்கும் சொல்கிறேன், உங்களுடைய யூனிட்டுக்கும் சொல்கிறேன், அந்த ஸ்கிரிப்டை பக்காவாக தயார் பண்ணிக்கிட்டு பிளான் போட்டு எந்த பட்ஜெட்டில் இந்த படத்தை முடிப்பீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு மூத்த இயக்குநராக உளமாற மனமாற வாழ்த்துகிறேன். இதில் நடிக்கிறவங்க பேரெல்லாம் எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட நடிகர் நடிகர்களையும் சொன்னீங்க அப்படி யார் பையன்?